Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாருதி சுசுகியில் வேகனார் மாடல் கார் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த காருடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகியில் வேகனார் LXI model car விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் 2008 மாடலுங்க. FC 2028 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குங்க. Owner single owner, LPG gas endorsement இருக்குங்க. TN 45 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. டயர் எல்லா டயருமே நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. Seat cover, leather seat cover போட்டிருக்காங்க. வண்டியில் ஏசியும் அவைலபிளாக இருக்குங்க. ஏசி மாடல் வண்டி தாங்க. பாடி லைன் ஒரிஜினல் பாடி லைனுங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாம் வந்து இல்லை, நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தாங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து 2,05,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,05,000 ரூபாய் கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. மாருதி சுசுகியில் வேகனார் LXI model car தேவைப்படும் நண்பர்கள் ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.